எனக்கு அருமையானவர்களே, நம்மளோட சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியையும் அழித்து போடக்கூடிய நமக்குள்ளேயே குடியிருக்கும் ஒரு மிகப்பெரிய எதிரி யாருன்னா நம்ம மத்தவங்க மேல படுகின்ற சந்தேகம் தான். இந்த சந்தேகத்தினால எத்தனையோ உறவுகள், எத்தனையோ குடும்பங்கள் நிலை குலைந்து போயிருக்கின்றத, உடைந்து சுக்குநூறா போயிருப்பதை நம்ம பார்த்து இருக்கின்றோம். ஆனாலும் இதை எல்லாத்தையும் நம்ம அறிந்திருந்த பொழுதும் நம்மள அநேகருக்கு இன்னும் இந்த சந்தேக புத்தி குடிகொண்டுதான் இருக்கின்றது. இந்த சந்தேக குணம் நமக்குள்ள தோன்றுவதற்கு பல காரணங்கள் இருந்த போதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நமக்குள்ள தோன்றுகின்ற தோல்வி பயம், நம்மை படைத்த பரிசுத்த தேவன் மேல் நம்பிக்கை இல்லாத தனம், அவிசுவாசம், கடந்த கால எதிர்மறையான அனுபவங்கள், ஏமாற்றங்கள், தவறுதலான புரிதல்கள், பாதுகாப்பற்ற உணர்வு, மன அழுத்தங்கள், பரிபூரணவாதம், அதிகமாக யோசித்தல், நம்மள மற்றவர்களுடன் ஒப்பிடுதல் போன்ற செயல்பாடுகள் மிக முக்கியமான காரணங்களாக இருக்கின்றதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் உறவுகளுக்கு உள்ளாக ஏற்படும் சந்தேகங்கள் பலவிதமான கொடூரமான செயல்களை செய்ய தூண்டுகின்றதை நாம் பார்த்திருக்கின்றோம். சந்தேகத்தினால கொலைகள் நடக்கின்றன, பழிவாங்கும் முயற்சிகள், நெருக்கமான உறவுகளில் மிகப்பெரிய விரிசல்கள், தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய என்றும் அழியாத மன காயங்கள், கசப்புகள், தங்களை தாங்களே அழித்துக் கொள்ள நினைக்கும் தற்கொலைகள், இப்படி பலவற்றை நாம் சொல்லிக்கொண்டே போக முடியும். ஒருவனுடைய உள்ளத்தில் சந்தேகம் என்கிற கோடு உண்டாகிவிட்டால் அது அவருக்கு மாத்திரமல்ல, அவரை சுற்றி இருக்கும் அவரின் உறவுகளுடைய சந்தோஷங்களுக்கும் கேடுகளை உண்டாக்கிவிடும். மனிதர்கள் மேல் ஏற்படும் சந்தேகம் அவநம்பிக்கையாக மாறி போகின்றது. அதே சமயத்தில் நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவன் மேல் நமக்கு ஏற்படும் சந்தேகம் அவிசுவாசமாக கருதப்படுகின்றது. பரிசுத்த வேதாகமத்துல நமக்குள்ள தோன்றும் இந்த சந்தேகம் என்பது காற்றினால் அடித்துச் செல்லப்படும் கடல் அலையை போன்றது. ஒரு நபரை நிலையற்ற தன்மைக்கு தள்ளிவிடக்கூடியது. சந்தேகப்படுகின்றவர்கள் பரிசுத்த தேவனிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு நபரை இருமனம் கொண்டவராக மாற்றிவிடுகின்றது. விசுவாசத்தினாலே வராத எதுவும் பாவமானதாய் இருக்கும். பரிசுத்த தேவன் மேல் நம்பிக்கையும் விசுவாசமும் வைக்காமல் அவருக்கு நாம் ஒருபோதும் பிரியமானவர்களாக இருக்க முடியாது என்றும் குறிப்பிடுகின்றதை நாம் காண இயலும். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு சமயம் இயேசு தன்னை பின்தொடர்ந்து வந்த திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியாய் இருந்தவர்களை சுகமாக்குகின்றார். தொடர்ந்து அது சாயங்காலமாக ஆகிவிட்டதால் அங்கு கூடியிருந்த ஏறக்குறைய ஐந்தாயிரம் பேருக்கு உணவளித்த பின்பு அந்த ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீடர்களை படகில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்துகின்றார். இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே ஜெபம் செய்ய ஒரு மலையின் மேல் ஏறுகின்றார். அதற்குள் இயேசுவின் சீடர்கள் சென்று கொண்டிருந்த படகு கரையிலிருந்து நெடுந்தொலைவு சென்று விட்டது. மேலும் எதிர்காத்து அடித்துக் கொண்டிருந்ததால் அலைகளால் மிகவும் அலைக்கழிக்கப்பட்டது அந்த படகு. அந்த சமயத்தில் இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு அவர்களை நோக்கி கடலின் மீது நடந்து செல்லுகின்றார். இயேசு கடலின் மீது நடந்து வருவதைக் கண்ட சீடர்கள் கலங்கி ஐயோ என அச்சத்தினால் அலறுகின்றனர். உடனே இயேசு அவர்களிடம், திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்கிறார். அப்பொழுது இயேசுவின் சீடர்களில் ஒருவனான பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நானும் தண்ணீரின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்கின்றான். அதற்கு இயேசு வா என்கிறார். அப்பொழுது பேதுரு படகை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக கடலின் மேல் நடக்கின்றான். அச்சமயத்தில் காற்று பலமாயிருக்கின்றதை கண்டு பேதுரு பயந்ததின் நிமித்தம் அவன் கடலில் அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கூப்பிடுகின்றான். உடனே இயேசு தன் கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்கிறார். அவர்கள் படகில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. இந்த சம்பவத்துல இயேசுவின் சீடனான பேதுரு இயேசு கடலின் மீது நீ நடந்து வா என்று சொன்ன வார்த்தையை முழுமையாக விசுவாசித்த மாத்திரத்தில் பேதுருவால் கடலின் மீது நடந்து செல்ல முடிந்தது. அதே சமயத்தில் வீசிய பெருங்காற்றை கண்டு பயந்த மாத்திரத்தில் பேதுருவின் விசுவாசம் அவிசுவாசமாக மாறி போகின்றது. அதன் நிமித்தம் பேதுரு கடலில் மூழ்கி போகின்றதை நாம் காண முடிகின்றது. எவன் ஒருவன் பரிசுத்த தேவன் மேல் கடுகு விதையளவு முழுமையான விசுவாசம் கொள்வானே ஆனால் அவன் ஒரு மலையை பார்த்து பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போய்விடும். ஏனென்றால் தேவனை முழுமையாக விசுவாசிக்கிற எவனுக்கும் செய்ய முடியாதவைகள் ஒன்றுமில்லை என்று பரிசுத்த வேதாகமத்துல இயேசு சொல்லி இருக்கின்றத நம்ம நினைவுல கொள்ள முடியும். இன்றைய காலகட்டத்துல பிரைவசி ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு நெருக்கமான உறவுகளின் மத்தியிலே எந்த விதமான டிரான்ஸ்பரன்சியும், அதாவது வெளிப்படை தன்மையும் இல்லாத பட்சத்தில் அறிந்தோ அறியாமலேயோ ஒருவரை ஒருவர் சந்தேகிக்கும்படியான சூழ்நிலைகள் உருவாகின்றன. அதனால ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு நம்பிக்கையற்ற தன்மை, இதன் நிமித்தமா பொய்யான அன்பு, அதன் விளைவாக நெருக்கமான உறவுகளில் விரிசல்கள், சண்டை சச்சரவுகள், இப்படியாக பலவிதமான நெருக்கடிகள் ஏற்பட்டு கடைசியில் உறவுகள் பிரிந்து போகின்றதை நாம் காண முடிகின்றது. நம்மை நாமே சந்தேகித்தால் அழிவு, நாம் ஒருவரை ஒருவர் சந்தேகித்தால் பேரழிவு, பிறர் நம்மை சந்தேகிக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கினால் அது கேடு. நம்மை உண்டாக்கின பரிசுத்த தேவனையே சந்தேகித்து அவர் மேல் அவிசுவாசம் கொண்டால் நரகம் நிச்சயம். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, அது எந்தவித சந்தேகமாக இருப்பினும் அதை மேற்கொள்ள நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நம்முடைய சொந்த அறிவின்படி நடவாமல் பரிசுத்த தேவன் மேல் நம்பிக்கையும் முழு விசுவாசமும் கொண்டு நம்முடைய வழிகளெல்லாம் அவரை மட்டுமே நினைத்துக் கொள்வது. சந்தேகத்தை மேற்கொள்வதற்கான ஞானத்தை சந்தேகமின்றி விசுவாசத்தோடே தேவனிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்வது. பரிசுத்த தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து அதன் மூலம் நாம் தேவன் மேல் கொண்டிருக்கும் விசுவாசத்தை நிலைநிறுத்திக் கொள்ளும் போது நம்மால் நமக்குள் தோன்றும் சந்தேகத்தை, அதாவது அவிசுவாசத்தை மேற்கொள்ள இயலும். சந்தேகங்களை தவிர்ப்போம். நம் தேவன் மேல் நம்பிக்கையும் விசுவாசமும் கொள்வோம். நாம் வாழப்போகும் இந்த ஒரே வாழ்க்கையை சந்தோஷமாக, நிம்மதியாக, சந்தேகமின்றி வாழ்வோம். நமக்கான நித்திய வாழ்வையும் நமக்கு சொந்தமாக்கிக் கொள்வோம். இக்காணொலியில் இறுதி வரை கண்டும் கேட்டும் உணர்ந்தவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.